தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பரிசுத்தமாக்கப்படுதல். யோவான் பதினேழு பதினேழே வாசிக்கிறோம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியத்தின் மூலமாக பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் அந்த சத்தியத்தின் வல்லமையை எடுத்து சொல்கின்ற உயிரோட்டமுள்ள பரிந்துரைகளாகவும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் பிரதிநிதியாகவும் இருக்கிறார்கள். கிறிஸ்துவின் மார்க்கமானது விருப்பத்தை மேம்படுத்தி, தீர்மானங்களை பரிசுத்தப்படுத்தி, ஆத்துமாவை தூய்மைப்படுத்தி உயர்த்தி மேன்மடைய செய்கிறது. மேலும் பரலோக தூதர்களின் கூட்டிவிற்கு கிறிஸ்துவை மென்மேலும் தகுதியுடையனாக்கிறது. அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமா பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன். யோவான் பதினேழு பத்தொன்பதை வாசிக்கிறோம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டிருங்க இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவருக்கொருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். ஒன்று பேதுரு ஒன்று ரெண்டிலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம். இங்கு பரிசுத்த வேதத்தின் மூலமாக பரிசுத்தமாக்கப்படுதலை நாம் காண்கிறோம். இது வெறுமனே ஒரு காட்சியும் அல்ல, அல்லது வெளிப்படையாக நடைபெறும் பணியும் அல்ல. இது சத்தியமாகிய சத்தியத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்தமாக்குதலாகும். இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு வாழ்க்கையிலே செயல்முறைப்படுத்த வேண்டும் சத்தியமாகும். சத்தியத்தின் ஒரு பகுதியை பின்புறமாய் தள்ளி போடுகிறவர்களுக்கு வேதத்தின் மூலமாக பரிசுத்தமாக்கல் கிடைப்பது இல்லை. தேவனுடைய வார்த்தையினாலே போதுமான வெளிச்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே எவரும் தவறு செய்ய அவசியம் இல்லை. ஒரு மனிதனாக எண்ணி பார்க்கப்பட்ட இயேசு பூர்ணராக இருந்தார். எனினும் அவர் கிருபையில் வளர்ந்தார். இயேசு பெருமான் ஞானத்திலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று லூக்காலே நாம் வாசிக்கிறோம். மிகவும் பூர்ணமான ஒரு கிறிஸ்துவ கூட தேவனையை பற்றிய அறிவிலும் அன்பிலும் தொடர்ந்து பெருக முடியும். பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது ஒரு கணத்திலே, ஒரு மணி நேரத்திலோ அல்லது ஒரு நாளிலோ நடைபெற வேலை அல்ல. அது கிருபையினாலே தொடர்ந்து வளரும் வளர்ச்சியாக இருக்கிறது. சாத்தானும் உயிரோடு இருந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறபடியால் அவனை எதிர்த்து போராடத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் அந்த உதவியை நாடி தேவனிடத்தில் ஊக்கமாக ஜெபித்து கதற வேண்டும். சாத்தான் ஆளுகை செய்யும் காலம் வரை நம்மால் அடைக்கப்பட வேண்டிய சுயம் உண்டு, மேற்கொள்ளப்பட வேண்டிய தொடரும் பாவங்களும் உண்டு. இந்த முயற்சியெல்லாம் இங்கு நிறுத்தி ஆண்டு சமூகத்தில் முற்றிலுமாய் ஆண்டு ஒப்பு கொடுக்க வேண்டும். எல்லாம் அடைந்தாயிற்று என்று துல்லியமாக சொல்லத்தக்கதான ஒரு அளவிற்கான பதிநிலையும் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை. கிறிஸ்துவின் வாழ்க்கையானது நிலையாக தொடர்ந்து அணியிலே நீங்கள் நானும் முன்னேறி போனதாகவும், இயேசு தமது மக்களை புடமிடப்படவராகவும் சுத்திகரிப்பவராகவும் இருக்கிறார். அவர்களில் நமது சாயல் முழுமையாய் பிரதிபலிக்கும் போது அவர்கள் பூர்ணமாகவும் பரிசுத்தராகவும் உயிர்த்தெழுதலை பெறுவதற்கு ஆயத்தமில்லாமல் இருப்பார்கள். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, வேத வாக்கியம் சொல்கிறது, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதயம், அவன் இரக்கமும் மனமுறக்கவும் நீதி உள்ளவன் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். எனவே உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக்க பல தேவ சமூகத்தில் நம்மளை ஒப்புக் கொடுப்போம். தேவனே பரிசுத்தராக இருக்கிறார். நம்மளை ஆண்டவரை பரிசுத்தருக்கு ஒப்புக் கொடுப்போமா? இந்த காலை வேளை உங்களையும் இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளை தேவன் தாமை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.